திருமந்திர மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த குழுவில் இருக்கிற எல்லாருமே வந்து ஆரம்ப காலத்தில் படித்தவர்களும் நடுவில் படித்தவர்களும் இப்போ புதிதாக படிக்க போகிறவர்கள் மூன்று பேருமே இருக்கீங்க. திருமந்திரத்துக்கு இது ஒரு குழு தான் இருக்குது. இன்னும் எத்தனை ஆண்டுகள் திருமந்திரம் யார் படித்தாலும் அவங்க இந்த குழுவில் தான் இணைவாங்க. சமுதாயத்தில் முக்கியமான ஆளுகள்லாம் வந்து படிக்கணும். அரசியல்வாதிகள், மு முக்கிய பிரபலங்கள், பெரிய பெரிய ஆளுமைகள், இவங்களுக்கெல்லாம் திருமந்திரம் காத்திருக்குது. சரிங்களா? அவங்க யாராக இருந்தாலும் இதில் வந்து இணைந்து படிப்பாங்க. அது வரைக்கும் இந்த குழுவிலேயே பயணிங்க. இந்த குழு வந்து செயல்படலை அப்படின்னு இருக்கக்கூடாது. ஆண்டுக்கு ஒரு முறை பரபரப்பாகும். திருமந்திரம் படிச்சுட்டு அதிலிருந்து நம்ம ஏதாவது டேட்டா எடுத்தோம்னா எப்போதுமே நம்ம அந்த வாட்ஸ்அப்பில் பகிர்வோம், குழுவில் வந்து பகிர்வோம். மீதி மாணவர்கள் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். என்ன விஷயம் பகிர்றோமோ இன்றைக்கி அது சம்மந்தமாக பேசியிருக்கோம்னு அர்த்தம். அந்த வகையில் ஆண்டுக்கு முதல் தேதியிலிருந்தே அந்த திருமந்திரம் வந்து தொடங்கிரும். ஒவ்வொரு வருடமும் நான் திருமந்திரத்தை புதிதாக தொடங்கி கொண்டுட்டு போகிறது வழக்கம். ஒரு கற்பனை பண்ணிக்கிங்க, ஜம்மு காஷ்மீர்லேருந்து ஒரு ரயில் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் போகுது அப்படின்னா அது போய்கிட்டே தான் இருக்கும். சரிங்களா? நடுவில் ஏறலாம், இறங்கலாம், எங்கே வேணாலும் உங்களுக்கு நீங்கள் போகணுன்னு நினச்சிங்கன்னா போகலாம். அது எல்லாமே உங்கள் விருப்பம்தான். எங்கே ஏறணும்னு நினைக்கிறதும் நீங்கள் தான், எங்கே இறங்கணும்னு நினைக்கிறதும் நீங்கள் தான். ஆனால் அது போய்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். இதில் பயணம்ங்கிறது இன்பம் தானே, அவ்வளோதான். டிக்கெட்டும் எடுக்கணும் இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி. ஆனால் அந்த அந்த ட்ரெயின் வந்து நமக்கு பிடித்த ட்ரெயின், அவ்வளோதான். திருமந்திரம் அப்படிங்கிறது நமக்கு பிடித்தமான ஒரு தொடர் வண்டி. அதனால் இதில் எந்த ஒளிவு மறைவும் கிடையாது. நீங்கள் சீனியராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்கூட்டியே திருமந்திரம் படிச்சிருப்பீங்க. இப்போ வர்றவங்க இப்போ தான் படிக்கிறாங்க. அதனால் புதிய பயணிகளுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், கம்ஃபர்டபுள் ஜோன் கொடுக்கணும். அவ்வளோதான் நம்ம செய்ய வேண்டிய வேலை. மற்றபடி மீதி விஷயத்தை அவங்க பார்த்துப்பாங்க. திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை சூழல் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும். அந்த வாழ்க்கை சூழலில் சரியாக கமிட் ஆகுங்க, சரியான முறையில் கமிட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இப்போ இருக்கிற சூழ்நிலையில் என்னால் இன்னும் ஒரு ரெண்டு மாதம் அட்டன் பண்ண முடியும்னா என்கிட்ட பேசிவிட்டு அந்த ரெண்டு மாதம் அட்டன் பண்ணுங்கள். ஆறு மாதம் பண்ண முடியும் அப்படின்னா ஆறு மாதம் அப்படின்னு என்கிட்ட பேசிக்கிட்டு நீங்கள் பண்ணலாம் இல்லைங்களா? என்ன பிரச்சனைன்னா, நடுவில் நடுவில் என்ன பிரச்சனை வரும்னா, வாழ்க்கை சூழல் வேறு மாதிரி மாறும்போது வகுப்புகளில் உங்களுக்கு இடையூறு வந்துடும். அது மாதிரி வரக்கூடாது. அப்போ ஒரு தெளிவான கால கணக்கை என்கிட்ட கொடுக்கலன்னா நான் கொஞ்சம் கோவப்படுற ஆள். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. நீங்கள் பன்னெண்டு மாதமும் வரலாம், ஆனால் என்கிட்ட ஒரு மாதம் ஒரு மாதம்னு சொல்லி கூட வைக்கலாம், தப்பு இல்லை. நான் இந்த மாதம் மட்டும் இணைஞ்சுக்கிறேன் அப்படின்னு கூட சொல்லி வைக்கலாம், தவறு எதுவும் கிடையாது.
ஒரு மாதத்துக்கு நான்கு வகுப்புகள் இருக்கும். இணைய வழியில் தான் இருக்கும். ஒரு ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரம் நம்ம அது குறித்து உரையாடுவோம். மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் கட்டணம் அப்படிங்கும்போது நான்கு வகுப்புகள். நீங்கள் ரெண்டு அட்டன் பண்ணிங்கனாலும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து எனக்கு ஜிபே பண்ணிடணும். எத்தனை பேர் வர்றாங்க அப்படிங்கிற கணக்கு வந்து நமக்கு முக்கியம் இல்லை. எவ்வளோ சின்சியாரிட்டியோட உள்ளே போகிறாங்க, திருமந்திரத்தில் பயணிக்கிறாங்கங்கிறது தான் முக்கியம். இந்த குழுவில் இருக்கிற மீதி நண்பர்கள் எல்லாரும் என்ன பண்ணுங்க, நீங்கள் இப்போ நடுவில், அதாவது மார்ச் மாதம் மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது உங்கள் வாழ்க்கை சூழல் எப்படி இருக்குதோ அந்த சூழலுக்கு ரொம்ப துணையாக இந்த வகுப்பு அமையும். அதுதான் இதில் இருக்கிற ஒரு ஆச்சரியம். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஏப்ரல் மாதத்தில் இணைகிறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த வாழ்க்கை சூழலுக்கு இது ஒரு துணையாக இருக்கும். எப்போவுமே ஒரு கல்விக்குள்ளே வரும்போது முன் முடிவுகளோடு வரக்கூடாது. இந்த கல்வி இப்படித்தான் இருக்கும், இதுதான் அதில் இருக்குது அப்படின்னு முன் முடிவுகளோடு வரக்கூடாது. நீங்கள் பாட்டுக்கு வரணும், அவ்வளோதான். அந்த கல்வி நமக்குள்ளே ஏதாவது மாற்றத்தை நிகழ்த்துதான்னு பார்க்கணும். இப்போ ஒரு மருந்துக்கு வந்து வாயை திறந்து மருந்தை வாய்க்குள்ளே போட்டோம்னா அந்த நீங்கள் எதுவும் செய்ய தேவையில்லை. அது உண்மையிலேயே மருந்தாக இருந்தால், அந்த நோய் உங்களுக்கு இருந்தால் மருந்து உள்ளே போன உடனே குணமாயிடும். அது போய் வேலை செய்யும், உங்களுக்கு அது உணர்த்தும், நிம்மதியை கொடுக்கும், இன்பத்தை கொடுக்கும், சரியாகுதுங்கிறத நீங்கள் உணர முடியும். அதுபோல் இந்த திருமந்திர கல்வியை பற்றி எந்த முன் முடிவுகளும் வேண்டாம். திறந்த மனதோட அப்படியே அதில் இருக்கிற கருத்துக்களை கேட்டு சிந்தனை பண்ணினீங்கன்னா அது உங்களுக்குள்ள தானாகவே மாற்றத்தை நிகழ்த்திவிடும். அதனால் சீனியர் ஸ்டூடெண்ட்டும் வகுப்பு எடுக்கும்போது எந்த முன்முடிவும் இல்லாமல் இதை ரெண்டாவது ரவுண்டு படிக்கிறோம், இப்போ இது எப்படி புரியுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு குழந்தைத்தனமோ தனத்தோடு படிச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அப்புறம் திரும்பவும் சொல்கிறேன், சீனியர் ஸ்டூடெண்ட்டு வந்துட்டு உங்ககிட்ட தான் ஒழுக்கத்தை நான் அதிகமாக எதிர்பார்ப்பேன். புதிதாக இணைபவர்கள் அவங்க வந்து ஒழுக்கத்தை கற்றுக்கணும், அவங்க அதெல்லாம் கற்றுக்க தான் உள்ளே வராங்க. நீங்கள் வந்து லேட்டாக உள்ளே வர்றது, வகுப்பு முடியறதுக்கு முன்னாடியே வெளியில் போயிடுறது, இந்த மாதிரியான செயல்கள்லாம் இருக்கும் என்றால் இணையக்கூடாது. அதனால் இணைகிறேன் அப்படிங்கிறவங்க மட்டும் என்னோட பேசுங்க, தனிப்பட்ட முறையில் பேசுங்க. நம்ம டைம் ஷெட்யூல் பண்ணணும். ரெகுலராக ஒரு கோட்டை பிடிச்சோம்னா அது போய்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஷெட்யூல் பண்ண வேண்டியிருக்கு. வந்து ஒரு ஒரு வாரமாக ஒரு வருத்தத்தில் இருக்கேன். திருமந்திரத்தை இன்னும் பெரிய அளவில் கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது, சிந்தனை இருக்குது. ஆனால் அதுக்கான பொருளாதாரம் இல்லை. உங்களுக்கே தெரியும், திருமந்திரம் நடத்துறதுனால எனக்கு பொருளாதாரம் வரப்போகிறது இல்லை. அதை வச்சு என்னுடைய வாழ்க்கையை நான் ஓட்ட போகிறது இல்லை. அது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். திருமந்திரத்தை கொண்டுட்டு போகிறதுக்கு தான் எனக்கு நிறைய பணம் தேவைப்படுது. அதனால் நம்ம அப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் கீதை கற்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டீம் இருக்காங்க. கீதை கற்போம் அப்படின்னா அட்வர்டைஸ்மெண்ட்டு வருது. கீதையை சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. அது சார்ந்த இயக்கங்கள், அதுக்காக ச கடைபிடிக்கிறவங்களாம் இருக்காங்க. அப்புறம் சனாதனம் கற்போம் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இயக்கங்கள் இருக்குது. அது சம்மந்தமான கருத்துக்களை போதிக்கிற இடங்கள் இருக்குது. இது போல் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ இந்த திருமந்திரத்தை இன்னும் அந்த மாதிரி கொண்டுட்டு வரல. ஏற்கனவே படித்த மாணவர்களெல்லாம் அதை ஊக்கமாக கொண்டுட்டு போகணும் அப்படின்னுலாம் நான் நினைப்பேன். பட்டு எல்லாருடைய வாழ்க்கை சூழலும் அப்படி இருக்கிறதில்ல. சொந்த வாழ்க்கையிலேயே பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க எல்லாரும். அதனால் இதை வீரியமாக கொண்டுட்டு போகிற லெவலுக்கு உங்களுடைய மனம் இன்னும் செயல்படலை. நான் நினைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமந்திரம் படிக்கணுங்கிற விருப்பத்தோட கொஞ்சம் பேர் தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க தமிழ்நாட்டில். நிறைய பேர் இல்லை, கொஞ்சம் பேர் தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதிகபட்சம் போனால் எவ்வளோ பேர் தெரியுமா? எ எட்டு கோடி பேர் இருக்காங்கன்னா எட்நூறு பேருக்கு தான் அதை படிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். இந்த மெஷர்மெண்ட்டு எனக்கு தெளிவாக தெரியும். இவ்வளோ தான் அதனுடைய மெஷர்மெண்ட்டு. ஏன்னா எட்டுநூறு எட்டு கோடி பேருக்கு எட்நூறு பேர் போதும்னு நினைக்கிறேன். அவ்வளோ அவ்வளோ தூரம் உள்ளவன் படித்தாலே போதும். இந்த குழுவில் ஆயிரம் பேர்னாவது இருக்கணும்ல, திருமந்திரம் கற்றவர்கள் கற்பவர்கள் அப்படின்னு ஒரு ஆயிரம் பேர்னாவது இருக்கணும்ல. அந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலேயே ஒரு பெரிய வேலையை செஞ்சுருக்கோம்னு அர்த்தம். சொல்கிறேன் பாருங்க, எல்லாருக்கும் திருமந்திரம் தேவைப்படாது. திருமந்திரத்தை எல்லாராலையும் படிக்கவும் முடியாது. நல்ல ஒரு ஒரு தகுதியான ஆளுகளுக்கு சொல்லி கொடுத்துட்டோம்னா போதும். தகுதியான ஆளுகள் தான் முக்கியம். எல்லாருக்குமே அது பொருந்தவும் செய்யாது. இது ரொம்ப முக்கியம் தானே. இப்போ இந்த கீதை சனாதனம் இதெல்லாம் வகுப்பு எடுத்துக்கிட்டு இருக்காங்கங்கிறத இங்கே நான் சொல்லக்கூட கூடாது. இதெல்லாம் வந்து ஒரு வெட்டி வீணாக போன கோட்பாடு. அதெல்லாம் அதையே கற்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா திருமந்திரத்தை யோசிச்சு பாருங்க, சொல்லவா வேணும்? உங்ககிட்ட நான் எதிர்பார்க்கறது என்னன்னா, தமிழ் சித்தரியல் குருகுலத்திலிருந்து இந்த பாடங்கள் வந்து தேடுகின்ற மக்களுக்கு, உலகத்தில் ஆங்காங்கு இருக்கின்ற தேடுகின்ற உயிர்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்பணும். அதற்கான அன்பு உங்கள் உங்ககிட்ட இருக்கணும். அதான் முக்கியம்.
ஒரு கருத்து மனிதனை மாற்றும். இதுதான் அடிப்படை. ஒரு கருத்து ஒரு மனிதனை மாற்றும். அது எப்படி அப்படின்னா, திருமந்திரத்தில் ஒரு பாடல் இருக்குது அப்படின்னா அதை சொல்லி கொடுக்கும்போது அதை நீங்கள் மனசுக்குள்ளே ஏற்றி சிந்திக்கும் பொழுது, அதை சிந்திக்கும் பொழுது அதை சிந்திக்கும் போதே நீங்கள் மாறுறீங்கன்னு அர்த்தம். அதை சிந்தனை செய்து கொண்டிருக்கும் பொழுதே உங்களுடைய உடலும் மனமும் மாற்றம் அடைகிறது என்று பொருள். இப்போ வாழக்கூடிய மனிதர்கள் எல்லாரையும் யோசனை பண்ணி பாருங்க, ஏன் வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டங்கள் வருது அப்படின்னா, சிந்திக்கிறதுக்கு மனசுக்குள்ள நல்ல கருத்துக்கள் இல்லைன்னு அர்த்தம். அல்லது நம்ம வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்கள் மனசுக்குள்ள இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ இப்போ நம்ம வாழ்க்கை என்ன சூழ்நிலையில் இருக்குது, அந்த சூழ்நிலைக்கு என்ன மாதிரியான கருத்து வேணும், அதை எடுத்து சிந்திக்கும்போது நம்ம எப்படி வளர்ச்சி அடைவோம், இது எல்லாமே இந்த வகுப்புக்குள்ளே நடக்கும். ஒரு பத்து மாணவர்கள் படிக்கிறீங்கன்னா அந்த பத்து மாணவர்களுடைய டேட்டாவையும் நான் எடுப்பேன். இப்போ அவங்க வாழ்க்கை என்ன சூழலில் இருக்குது, அதுக்கு இப்போ அவங்க என்ன செய்யணும், திருமந்திர கருத்து அதுக்கு எப்படி உதவியாக இருக்கும். ஏற்கனவே நம்ம வகுப்பை படித்தவங்களுக்கு தெரியும், நம்ம வகுப்பு இவ்வளோ டீட்டெயிலாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். புதிதாக இணைந்திருப்பவர்களுக்காக இந்த பதிவு உதவட்டும்னு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் என் டைமுக்கு தான் நீங்கள் வரணும். நான் வந்து உண்மையிலேயே கடந்த காலங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறேன். அவ எல்லாருக்கும் மக்களுக்கு ஏற்ற கன்வீனியன்ஸான டைம் கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கவலைப்பட்டிருக்கிறேன். அதாவது என் நான் நிம்மதியாக இருந்தால் தான் வகுப்பு உங்களுக்கு நல்லா எடுக்க முடியும். அதனால் என்னுடைய நிம்மதியை யோசிங்க. திருமந்திரத்துக்கு மதிப்பு கொடுத்து, அதை எடுக்கிற ஆசிரியருக்கு மதிப்பு கொடுத்து, அவருடைய டைமிங்க்கு போயிட்டீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. புரியுதுங்களா? உங்களுக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் அந்த டைமை கொஞ்சம் கொடுக்க பாருங்க. உங்கள் வாயிலிருந்து இந்த டைம் எனக்கு ஒத்துக்காதுன்னு வரவே கூடாது. அது ரொம்ப முக்கியம். மற்ற மற்ற எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் இந்த திருமந்திர வகுப்புக்குன்னு அந்த நேரத்தை ஒதுக்க பாருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். வேற எங்கேயாவது போய் கன்வின்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த டைமை யார் பிடிச்சி வச்சுக்கிட்டு விட மாட்டேங்கிறாங்களோ அங்கே போய் கன்வின்ஸ் பண்ணுங்க. நம்ம சொல்கிற நேரத்துக்கு வந்துட்டீங்கன்னா தான் நல்லது. பிரம்ம முகூர்த்தத்தில் வாங்க, அப்போ தான் இந்த கருத்துக்களை மனசில் நல்லா பதியும் அப்படின்னா அந்த டைமுக்கு வந்துடணும். அப்போ இதுதான் வாழ்க்கையை மாற்றுறதுக்கான முதல் படிநிலையே. இதை விட்டுட்டு உங்கள் எல்லாமே உங்கள் கன்வின்சிங்காக இருந்ததுன்னா அது நல்லா இருக்காது. உங்கள் வசதிக்கு பண்ணக்கூடாது. உங்களை மாற்றிக்கணும் அப்படின்னு வர்ற ஒரு இடத்துல உங்கள் டைமுக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்ற முடியாது. அது ரொம்ப கஷ்டம். முடிஞ்ச வரைக்கும் இப்போ தான் நீங்கள் உள்ளே வர்றீங்க அப்படின்னா என்னுடைய டைமுக்கு வர பாருங்க, அது ரொம்ப முக்கியம். அப்படி இல்லைன்னா எனக்கு டை என்னுடைய டைமுக்கு உங்களால் டைம் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருந்தால் அடுத்த கட்ட ரெண்டாவது ஆப்ஷன் வந்து ரெக்கார்டிங் தான். ரெக்கார்டிங்கை கேட்டுக்கிறது தான், வேறு வழியே கிடையாது. புரியுதுங்களா? இதுக்கு ஒத்துக்கணும், இல்லைன்னா அதுக்கு ஒத்துக்கணும், அவ்வளோதான். மற்றபடி இதில் பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ சீனியர் ஸ்டூடெண்ட்டு வந்துட்டு நம்ம எங்கே தவற விட்டுருக்குறோம், நம்ம எதை மிஸ் பண்ணியிருக்கிறோம்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் இணையணும். அதனால் இதில் வந்து சீனியர் ஸ்டூடெண்ட்டு யார் யாருன்னு மென்ஷன் பண்ணி சொல்லணும்னு எல்லாம் யாரும் எதிர்பார்க்காதீங்க. நான் எல்லாரையுமே சொல்கிறேன். இந்த குரூப் ஆரம்பிக்கும் போது முதல் முதலில் இணைந்தவர்களிலிருந்து தொடங்கி அனைவரையுமே, நேற்று இணைந்தவர்கள் வரைக்கும் சொல்கிறேன். எங்கே விட்டோம், இன்னும் எதை பிடிக்கணும், எவ்வளோ தூரம் இன்னும் போக வேண்டியிருக்கு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. திருமந்திரத்தில் ஒம்பது தந்திரங்கள் இருக்கு இல்லையா? நீங்கள் ஒம்பது வருஷம் படித்தாலும் சரிதான், ஒவ்வொரு வருஷமாக முதல் வருஷம் சேர்ந்து முதல் தந்திரத்தோடய நான் வெளியில் போயிட்டேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, ஓகே. ரெண்டாவது வருஷம் ரெண்டாவது தந்திரம் எடுக்கும்போது வந்துடணும். மூணாவது வருஷம் மூணாவது தந்திரம் எடுக்கும்போது வந்துடணும். இதுதான் பொறுப்பு, இதுதான் அழகு. இப்படி முழுமையாக ஒரு கல்வி நிறைவடையும் போது தான் ஒரு ஒரு உண்மையான திருப்தி, ஒரு உண்மையான மன உறுதி இதெல்லாம் வரும். இல்லை எதுக்காக இந்த வகுப்பில் சேரணும் அப்படின்னு சொன்னால், ஒரு நல்ல ஆசிரியர் இதை விட எங்கேயும் கிடைக்க மாட்டார் அப்படிங்கிற முதல் காரணத்துக்காகவே சேர்ந்துடணும். இது போல் ஒரு கல்வி கிடைக்காதுங்கிற ரெண்டாவது காரணத்துக்காக சேர்ந்துடணும். இதில் இருக்கிறதெல்லாம் படிக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். நம்ம உண்மையிலேயே இறைவனுடைய அருள் வந்து இந்த கருத்தெல்லாம் எனக்கு கிடைக்கிறது தான் அப்படிங்கிற காரணத்துக்காகவே சேர்ந்துடணும். இப்படி இதில் இணைவதற்கு பல காரணங்கள் இருக்குது. ஆரம்ப காலத்துலேருந்தே நம்ம சந்திக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? திருமந்திரத்தில் என்ன இருக்குன்னு சொல்லுங்க, உள்ளே வரோம்பாங்க. அது மாதிரிலாம் சொல்லவே தெரியாது எங்களுக்கு. அதாவது இப்போ வாழ்க்கைனா என்ன அப்படின்னு எங்கேயாவது பாடம் நடத்தியா இங்கே வந்து பிறந்தோம்? எதுவுமே தெரியாமல் வந்தோம். கஷ்டங்கள் வருது, மகிழ்ச்சிகள் வருது, எல்லாத்தையும் சந்திக்கிறோம். தெரியாமையே வந்துட்டு எல்லாத்தையும் சந்திக்கிறோமா இல்லையா? அங்கே வந்து கற்றுக்கிறோம்ல. அதுபோல தான் திருமந்திரத்தில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை சொல்லிடலாம் முடியாது. ஏன்னா நான் எவ்வளோ சொன்னாலும் சொல்லாதது தான் மிச்சம் இருக்கும். சரியா? அதனால் என்ன இருக்குன்னே தெரியாமல் உள்ளே போகிறது உங்கள் வாழ்க்கைக்கு பொருத்தமாக இருக்கும். எதிர்வரும் காலங்களில் இந்த வகுப்பு எப்படி போகும் அப்படின்னு கேட்டால், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இருபத்தி ஏழு இதெல்லாம் எப்படி போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு கம்ஃபர்டபுளான ஃபீஸை வந்து எந்த மாணவர் கொடுக்குறாரோ அவரும் நானும் ஒரு நேரத்தை பேசிக்கிட்டு அந்த நேரம் எடுக்கிறது மட்டும்தான் வகுப்புங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துடும். ஏன்னா எல்லாருக்கான ஒரு நேரத்தை கொடுக்கறது வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் அது எதிர்காலத்தில் அப்படி வந்துடும், அதுதான் நடைமுறை. அதனால் கிடைக்கிற வரைக்கும் உங்களுக்கான வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க.
நம்மக்கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனை என்னென்னா, மறந்துடுறோம். என்ன படித்தோம், என்ன ஏற்றணும் அப்படி மறந்துடுறோம். அதெல்லாம் திரும்ப எடுத்து பார்த்தா ஞாபகத்துக்கு வரும். ஓஹோ, இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம்ல அப்படின்னு ஞாபகத்துக்கு வரும். அதெல்லாம் அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, ஒரு கருத்தினுடைய வேல்யூ புரியலன்னு அர்த்தம். ஒரு கருத்து இருக்குன்னா அதனுடைய வேல்யூ புரிஞ்சுட்டா அதை நம்ம என்றைக்குமே விட மாட்டோம். வேல்யூ புரியலை, நீங்கள் மறக்கிறீங்கன்னு சொன்னாலே வேல்யூ புரியல, அவ்வளோதான். சிவாய நம என்று சிந்திப்பார்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை, இவ்வளோதான். இதை இதை மறக்கிறோமா என்னைக்காவது? ஏன் அப்படின்னா அதனுடைய வேல்யூ. மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இதை மறக்கிறோமா நம்ம என்னைக்காவது? அதனுடைய வேல்யூ திரும்ப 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 அதை எல்லாரும் சொல்லி சொல்லி எல்லாருடைய மனசுலையும் பதிய வச்சிருக்கிறாங்க. அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார். இதை நீங்கள் மறந்துட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? அதனுடைய வேல்யூ புரியல. அப்போ உங்கள் மேலே குற்றம் இல்லை, ஒரு கருத்துடைய வேல்யூவை தேடி நீங்கள் உள்ளே போகணும். இந்த கருத்து எவ்வளோ வேல்யூவானது, எவ்வளோ மதிப்பு மிக்கது, இந்த கருத்தை நான் கடைபிடிப்பதால் என் வாழ்க்கை எவ்வளோ மதிப்பு மிக்கதாக மாறுங்கிறத நீங்கள் சிந்திக்கணும். எப்போதுமே ஒரு கருத்தை விளக்கி புரிய வைக்கிறது தான் ஆசிரியருடைய கடமை. அந்த வேலையை நான் சிறப்பாக செய்வேன். ஆனால் இந்த கருத்து எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது, இதை நம்ம வாழ்க்கையில் வச்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை எப்படி உயருங்கிற பொறுப்பு உங்ககிட்ட இருக்குது. எப்போவுமே திருமந்திரம் படிச்சுட்டு என்னுடைய மாணவராக வெளியில் அடையாளப்படுங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் ஒரு தனி மனிதனாக திருமந்திரம் படித்த ஒருவன் இந்த உலகத்தில் எப்படி வாழ்வான், திருமந்திரம் படித்த ஒருத்தி இந்த உலகத்தில் எப்படி வாழ்வாள் அப்படிங்கிறதுக்கு சான்றா, திருமந்திரத்துக்கு சான்றாக நீங்கள் வாழணும். அப்போ உங்கள் வாழ்க்கையை பார்த்துட்டு வியந்து, நீ என்ன இப்படி ஒரு கருத்தை கடைபிடிக்கிற, நீ என்ன இப்படி ஒரு கொள்கையை கடைபிடிக்கிறேன்னு உங்கள் கருத்தை பார்த்துட்டு வியந்து, உங்கள் வாழ்க்கையை பார்த்துட்டு வியந்து யாராவது கேட்டால் இவர் தான் எனக்கு திருமந்திரம் சொல்லி கொடுத்தவர்னு அடையாளம் காட்டலாம். இப்போ உன்ன மாதிரியே வாழ்கிறது எப்படின்னு கற்றுக்கிறதுக்கு அவன் திரும்ப என்கிட்ட வருவான். இப்படித்தான் இருக்கணும் ஒரு கல்வி முறை. வாழ்க்கையில் வந்து உனக்கு ரொம்ப கஷ்டம் வருது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உன் வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்கள் உன் மனசுக்குள்ளே இல்லைன்னு அர்த்தம். இங்கே பாருங்க, தமிழ் மண்ணில் எத்தனையோ சித்தர்கள் வந்திருக்கிறாங்க. அகத்தியர், நந்தீசர், தேரையர், பாம்பாட்டி சித்தர், கொங்கணர், கோரக்கர், கருவூரார், இப்படி எத்தனையோ பேர் வந்திருக்கிறாங்க. திருநாவுக்கரசர். இப்போ இதெல்லாம் விட்டுட்டு நான் திருமந்திரத்தை போதிக்கிறேன் அப்படின்னா இது இறைவனால் எனக்கு வழங்கப்பட்ட பணி. அந்த வேலையை ரொம்ப சிறப்பாக இறைவனே வியந்து போகிற அளவுக்கு அந்த வேலையை நான் அற்புதமாக செய்வேன். அதில் எந்த விதமான சோர்வும் அயற்சியும் எனக்கு ஏற்படாது. அப்படியே சோர்வும் அயற்சியும் ஏற்பட்டாலும் அதை அனுபவிச்சுட்டு திரும்ப அந்த உற்சாகத்தோடு வந்துடுவேன் நான். அப்போ நமக்கு யாருடைய கல்வி வேணும்? திருநாவுக்கரசருடைய கல்வி வேணுமா, இல்லை அகத்தியருடைய கல்வி வேணுமா, திருமூலருடைய கல்வி வேணுமா அப்படிங்கிறதெல்லாமே வந்து காலம்தான் முடிவு செய்யும். நீங்கள் எங்கே யாருடைய கல்வி உங்களுக்கு தேவையோ காலம் உங்களை அங்கே கொண்டு போய் சேர்த்துரும். அகத்தியர் கல்வி வேணும்னா அது எங்கே போதிக்கிறாங்களோ அங்கே கொண்டு போய் சேர்த்துரும். அதனால் திருமந்திரத்துக்குள்ளே வர்றவங்கெல்லாம் எப்போ வருவாங்க எப்படி வருவாங்கன்னு தெரியாது. வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வந்துடுவாங்க. அதாவது அந்த மலர்களில் இருக்கின்ற தேனை தேடி ஒரு தேனி போகிறது தான் அழகு. ஒரு அந்த வாசனையை வந்து வெளியில் அனுப்பி தேனியை வந்து மலர்களே கூப்பிடும். அது ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற உறவு. பூ இருக்குது, அதில் வாசனை இருக்குது, தேன் இருக்குது. இது வாசனையை வெளியே அனுப்பி அந்த வண்டுகளை ஈர்க்கும். அதுபோல் திருமந்திரம் என்பது ஒரு ஒரு பெரிய பூந்தோட்டம், அவ்வளோதான். அந் அந்த அதில் இருக்கிற தேன் வேணும் அப்படிங்கிறவங்க வந்துடுவாங்க. அந்த தோட்டத்திலே வந்து அங்கேயே தங்கியிருந்து இங்கே அங்கே இருக்கிற தேனை எடுத்து பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துடுவாங்க. இதை சொல்லும்போது எனக்கு ஒரு விஷயம் நினைவுக்கு வருது. திருமந்திரத்துக்குள்ளேயே அப்படி ஒரு பாட்டு இருக்குது. இப்போ அந்த உதாரணம் வந்து திருமந்திரத்திலே இருக்குது. தேனுக்குள் இன்பம் செறிந்திருந்தார் போல ஊனுக்குள் ஈசன் ஒளிந்திருந்தானே அப்படின்னு அவர் சொல்லுவார். தேனுக்குள் இருக்கும் இன்பம் வந்து கருப்போ சிவப்போ, இன்பத்துக்கு ஏதாவது கலர் இருக்குதா? அதை உணரத்தானே முடியும். எப்படி இன்ப அந்த தேனுக்குள்ளே வந்து இன்பம் இருக்குதோ அதுபோல மனித உடலுக்குள்ள ஈசன் இருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் முதல் முதலில் பதிவு செய்தவர் அவர் தான். அந்த கருத்தினுடைய மதிப்பெல்லாம் புரியாததுனால தான் திருமூலர் மேலே இன்னும் மதிப்பு வர மாட்டேங்குது. எனக்கு அது புரிஞ்சதுனால தான் வருடந்தோறும் அதை பாடமாகவே நடத்திக்கிட்டு இருக்கிறேன் நான். இப்படியெல்லாம் சொல்வதற்கு ஒரு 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 ஆள் உண்டா, இப்படி ஒரு ஆள் சொல்லியிருக்கிறார் அப்படின்னா அவருடைய சித்தம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சிருக்கு. அதாவது தேனுக்குள் இன்பம் செறிந்திருந்தார் போலே ஊனுக்குள் ஈசன் ஒளிந்திருந்தானேங்கிற ஒரு வார்த்தைக்கே அவ்வளோதான். நம்ம வந்து மொத்தத்தையும் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு உக்காந்துக்கணும், அவ்வளோதான். இந்த ஒரு வார்த்தைக்கே அவ்வளோ மதிப்பு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு திருமூலரை பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ராஜ யோகி திருமூலன் அருளை மேவும் நாள் என்னாலோ அப்படின்லாம் சித்தரே பாடியிருக்காரு, தாயுமானவரே பாடியிருக்காரு. அப்படிப்பட்ட திருமூலர் மரபுக்கு மாணவர்கள் அனைவரையும், புதிதாக இணைந்தவர்கள், ஏற்கனவே சீனியர் ஸ்டூடெண்ட் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். திருமந்திரத்துக்குள்ளே பயணிப்போம் வாங்க.